உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
அதிமுக வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் 65வது வடக்கு கொளத்தூர் மேற்கு பகுதி சார்பில் பூம் புகார் நகரில் பொதுமக்கள் தாகத்தை தீர்க்க தண்ணீர் பந்தலை கொளத்தூர் 65வது வட்ட செயலாளர் அ. சுரேஷ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளருமான புரசை V.S பாபு கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், வெள்ளேரிக்காய், தர்பூசணி என குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் எஸ் சோபன் குமார் மற்றும் மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டை இலை வெற்றி தந்த இலை, உயர் லட்சியம் காத்திட வந்த இலை. ரெட்டை இலை வெற்றி தந்த இலை, உயர் லட்சியம் காத்திட வந்த இலை. நஞ்சினும் கொடியோர் லஞ்சமும் ஊழலும் நாட்டை விட்டோட்டிய பச்சை இலை. நஞ்சினும் கொடியோர் லஞ்சமும் ஊழலும் நாட்டை விட்டோட்டிய பச்சை இலை. ஜனநாயக சோலையில் தழைத்த இலை. மாவிலை தோரணம் ஆடிடும் வீட்டில் மங்களம் காட்டும் துளசி இலை. மனக்கோவிலை கொண்ட கோமகன் அண்ணா கூறிய அமைதி புரட்சி இலை. இது வெயிலுக்கு நிழல் தரும் மாலை இலை. மக்கள் வேதனை தீர்த்திடும் அரச இலை. மக்கள் வேதனை தீர்த்திடும் அரச இலை. ரெட்டை இலை வெற்றி தந்த இலை, சுய லட்சியம் காத்திட வந்த இலை. நஞ்சினும் கொடியோர் லஞ்சமும் ஊழலும் நாட்டை விட்டோட்டிய பச்சை இலை. ஜனநாயக சோலையில் தழைத்த இலை.